பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வலாஹ். படைப்புகளை அல்லாஹ் படைத்திருப்பதிலும் இந்த எல்லா படைப்புகளுக்கும் ரிஸ்க் வாழ்வாதாரம் அளிப்பதிலும் அல்லாஹ்வுடைய tawheed, அவன் ஒருவன் தான் வணக்கத்திற்குரியவன் என்பதற்கான ஆதாரத்தை நிறுவுகின்ற வழிமுறை இருக்குதே, அதுல அல்லாஹு தாலா குர்ஆன் மூலமாக நிறுவுகிற வழிமுறையில இரண்டு வழிமுறையை நம்ம முதல்ல படிச்சிட்டோம். இப்போது படிக்க போறது மூன்றாவது வழிமுறை. ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா தங்களுடைய அகீதத்து தவ்ஹீதுல இதை குறிப்பிடுறாங்க. ஒவ்வொரு படைப்பும் தங்களுக்கு உரிய கடமைகளை செய்கின்றன, தங்கள் பொறுப்புகளை செய்து முடிப்பதில் முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கின்றன. அல்லாஹு தாலா படைச்சிருக்கிற ஒவ்வொரு படைப்பிலும் இதை பார்க்க முடியும். அந்த படைப்புகளை அல்லாஹ் கட்டுப்படுத்துகிறான். அந்த கட்டுப்பாட்டுக்கேற்ற மாதிரி அதனுடைய கடமைகளை அது செய்து கொண்டே இருக்குது. இந்த பிரபஞ்சத்தில் எந்த படைப்புமே அதனுடைய வேலைகளை செய்வதில் மாறு செய்வதே இல்லை. இதெல்லாம் எப்படி தானா நடக்கும்? ஒரு ஒழுங்கோடு அது கட்டுப்பட்டு நடந்து கொண்டு இருக்கிறது, மாறு செய்யறது இல்லை, நிறுத்தி கொள்வதும் இல்லை. திடீர்னு எல்லாம் நின்று போச்சு, எதுவுமே நடக்கல, எல்லாமே திடீர்னு சூரியனே வரல, திடீர்னு நட்சத்திரங்கள் இல்லை, திடீர்னு இது ஆயிடுச்சு, அது அப்படி இல்லை. எல்லாத்துக்கும் அல்லாஹ் இயக்கக்கூடிய அந்த வழியில அந்த நிர்வாகத்தின் கீழே எல்லாம் ஒரு கட்டுப்பாட்டோடு அந்தந்த கடமைகளை அது இது செய்துக்கிட்டே இருக்குது. அது ஒரு மழையா இருக்கட்டும், புயலா இருக்கட்டும், வெயிலா இருக்கட்டும், உஷ்ணமா இருக்கட்டும், அல்ல தென்றல் காற்றா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், இரவு பகல் மாறி மாறி வருது, எதுவா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அல்லாஹ் தாலா விதித்திருக்கிற அந்த கடமைகளை அது இது செய்யுது. அல்லாஹ் கொடுத்திருக்கிற அந்த கடமைகளை அது இது அதன்படி நடக்குது. நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இதை ஆதாரமாக பயன்படுத்தி ஃபிர்அவுனுக்கு பதில் சொன்னார்கள். இதை ஒரு ஏன் என்ன பதில் சொல்ல வராங்க, எதுக்கா பதில் சொல்ல வராங்க தெரியுமா? ஃபிரௌன் ஒரு விஷயத்தை கேட்டான். கால ஃபமன் ரப்புக்குமா யா மூசா, மூசாவே உங்கள் ரெண்டு பேருடைய இறைவன் யார் என்று கேட்டான். ஃபிரௌன் தன்னையே இறைவன் சொல்லி கொண்டவன், தான் தான் எல்லாத்தையும் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறவன், தான் பெரிய ராஜாங்கும் போது தான் தான் இறைவனாக இருக்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவன் ஃபிரௌன். அப்போ அவனிடம் அல்லாஹ் தான் இறைவன் சொல்லும்போது அவன் என்ன கேட்கிறான், சரி உங்களுடைய இறைவன் உங்க ரெண்டு பேர் யார், ரெண்டு பேர்னா யார் யாரு? மூசா, ஹாரூன். அவன் கேட்டான், ஃபமன் ரப்புக்குமா யா மூசா, உங்க ரெண்டு பேருடைய இறைவன் யார் மூசா அப்படின்னு கேட்டான். இதற்கு மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் மிகச் சுருக்கமாக நறுக்குன்னு தெரித்த போல தெளிவான பதிலை சொன்னாங்க. எப்படி சொல்றாங்க? ரப்புனல்லதி அஅதா குல்ல ஷைஇன் ஹலகஹு சும்ம ஹதா.
மூசா சொன்னாங்க, எவன் ஒவ்வொரு பொருளுக்கும் அதற்குரிய இயற்கை தன்மையை, அது என்ன செய்யணும், எப்படி இயங்கணும் அப்படிங்கிற தன்மையை கொடுத்து அது இயங்க வேண்டிய வழியையும் அறிவித்திருக்கிறானோ அவன் தான் எங்கள் இறைவன் அப்படின்னா. ரப்புனா எங்களுடைய இறைவன் யாருன்னா அல்லதி அஅதா குல்ல ஷை ஹலகஹு சும்மஹதா, ஒவ்வொரு பொருளையும் படைத்ததும் அதை படைத்தது மட்டும் இல்லை, அதற்கு வழிகாட்டுவதும். அப்போ அது எப்படி இயங்கணும், அது எப்படி நடக்கணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்ட்டு வழிகாட்டி இருக்கிறானே, அந்த படைப்பாளனும் வழிகாட்டக்கூடியவனுமாகிய அந்த அல்லாஹு தான் எங்கள் இறைவன் அப்படிங்கிறாங்க. அல்லாஹு தஆலா சூரா தாஹா இருபதாவது சூறாவுடைய ஐம்பதாவது ஆயத்துல இதை குறிப்பிட்டு காட்டுறான். அதாவது அனைத்தையும் எவன் படைத்தானோ அவனே எங்கள் இறைவன், அவன்தான் அனைத்துக்கும் வடிவம் கொடுத்தான், ஒவ்வொன்றுக்கும் பொருத்தமான இயற்கையை கொடுத்தான். ஒவ்வொன்றுக்கும் ஒரு இயற்கை, ஒரு தன்மையை கொடுத்துருக்கான். மனுஷன்னா இப்படி, மனுஷனுக்கு இப்படி வடிவம், மனுஷனுடைய குணாதிசயம் இப்படி இருக்கும், மனுஷன் பேசுவான், மனுஷன் இப்படி இப்படி சில தன்மைகள்ல நடப்பான், மனிதன் ஆடை உடுத்துவான், மானத்தை மறைப்பான், மனிதன் வீடு கட்டுவான், வசிப்பான், இப்படி ஒவ்வொன்றிலும். அதே மாதிரி விலங்கு, குரங்கு இப்படித்தான் இருக்கும். குரங்குக்கு மனிதனுடைய உடம்பு மாதிரி இல்லை, அது வேற உடம்பு, அது இப்படி இப்படி தன்மையோடு இருக்கும், அது வசிக்கிற இடம் இங்கெங்க இருக்கும், அது இது இது சாப்பிடும். மீன் அதுக்கு ஒரு தன்மை, வானம் அதுக்கு ஒரு தன்மை. அது அது அல்லாஹ் விதிச்ச அந்த அல்லாஹ் ரப்பு இல்லையா? அப்ப ஏற்கனவே கவுனியா அல்லாஹ்வுடைய நியதிப்படி ஒரு படைப்பின் ஒவ்வொன்றும் எல்லாமே அல்லாஹ் கட்டுப்பட்டு தான் இருக்குது. கவுனியா முறைப்படி, நியதிப்படி. அந்த நியதிப்படி கட்டுப்படுவதற்கு வழிகாட்டியவன் யாரு? அல்லாஹ். அப்ப ஒவ்வொரு படைப்பையும் படைச்சது மட்டுமில்ல, அதை கட்டுப்படுத்தி அதுக்கு வடிவம் கொடுத்து அதை அல்லாஹ் தஆலா இயக்குறான். அதற்குன்னு சில தன்மைகளை கொடுத்துருக்கான், அதுக்கு பொருத்தமான தன்மை கொடுத்துருக்கான். மனிதர்கள் தான், ஆனா ஆண்களுக்கு ஒரு தன்மை, பெண்களுக்கு ஒரு தன்மை. விலங்குகள் தான், சிங்கத்துக்கு ஒரு தன்மை இருக்குது, கரடிக்கு ஒன்று இருக்குது, மானுக்கு ஒன்று இருக்குது, முயலுக்கு ஒன்று இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்கும் வித்தியாச வித்தியாசமா. எல்லாம் மலர்கள் தான், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிறம், ஒவ்வொரு மனம், ஒவ்வொரு வடிவம். சுப்ஹானல்லாஹ். ஒவ்வொன்றை படைத்தது மட்டும் இல்லை, அதற்கு வழிகாட்டுறான், அதுக்கு தன்மையை கொடுக்கிறான். சிறிய பெரிய நடுநிலையான தோற்றத்தையும் அவற்றுக்கு உரிய தன் எல்லா தன்மையிலும் கொடுத்தவன். எல்லா சின்னதும் இருக்குது, பெருசு இருக்குது, ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்குது, பிரம்மாண்டமானதும் இருக்குது, ரொம்ப நுண்ணியதும் இருக்குது, கண்ணுக்கே தெரியல, நல்லா பார்த்தா தெரியும். ஓ, ஒரு ஒரு பூச்சி இருக்குதாங்கண்ணே, ஒரு சின்ன பட்டர்ஃப்ளை அது, இன்னொன்று பெருசாக அழகாக பார்க்க அழகாக இருக்குது, இன்னொன்று குட்டியோன்று பட்டர்ஃப்ளை, அது பட்டர்ஃப்ளை அவ்வளோதான் சைஸு, இன்னொன்று ரொம்ப சின்ன குருவி, இன்னொன்று பெரிய பருந்து. வித்தியாச வித்தியாசமா வித்தியாசமா அல்லாஹு தாலா படைக்கிறான்.
பிறகு அவை அனைத்தும் எதற்கு படைக்கப்பட்டனவோ அதற்குரிய வழியில் செலுத்துகிறவன் அவன்தான். எல்லாத்தையும் படைச்சான், அதற்குரிய வழியையும் அவன் தான் காட்டுறான். எது என்ன செய்யணுமோ அதை காட்டுறான். இதுதான் நேர்வழிக்கான உள்ளுணர்வையும் தூண்டலையும் கொடுக்கிறது. இதை இதன் மூலமாக அல்லாஹ் தஆலா நேர்வழிக்கான உள்ளுணர்வை தூண்டலையும் நமக்கும் கொடுக்கிறான், அந்த படைப்புகளும் கொடுத்துருக்கான். படைப்புகள் அனைத்துமே முழுமையாக வழிகாட்டப்படுவது இதற்கு சாட்சி. அப்போ அல்லாஹ் படைச்சது மட்டும் இல்லை, அப்படி விட்டுறல, உள் உணர்வு, இன்ஸ்டிங்க்ட், சரியா, உள்ளத்துக்குள்ள ஒரு விஷயம் உதிப்பு, அதன் மூலமா இதை செய் இதை செய்யாதேன்னு சொல்லிட்டு கைட் பண்ணிட்டே இருக்கிறான். தேனி, ஹனிபீஸ், அந்த ஹனிபீஸ்க்கு உள்ளுணர்வு எப்படி கொடுத்துருக்கான்? சுப்ஹான் அல்லாஹ். எங்க போய் எந்த மலர்கள்ல கனிகள்ல மதுரத்தை உரியணும், எவ்வளோ தூரம் அது இருக்கும், எங்கே இருக்கும், எப்படி எந்த திசையில தேடி போகணும், பிறகு எங்கே வரணும், அப்புறம் அதை வந்து எப்படி தேனா மாற்றணும், அதுக்கு எப்படி கூடு கட்டணும், கூடுடைய சைஸ் எப்படி இருக்கணும், பிறகு அது எப்போ தேனா மாற்றப்படுது, அதற்கு அது கொண்டு வந்து துப்பக்கூடிய அந்த மதுரம் என்ன ஆகும், பிறகு அது என்ன செய்யும், எவ்வளோ விஷயங்கள். சுப்ஹான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய படைப்புகள் இதை பார்த்து இதெல்லாம் யார் இதுக்கெல்லாம் வழிகாட்டினது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ம் ஒவ்வொரு படைப்பும் அது படைக்கப்பட்ட பலனை அடையவும் தீங்கிலிருந்து தப்பிக்கவும் போராடுவதை நீங்கள் பார்க்கலாம். அதனுடைய நோக்கத்தை, அது செய்ய வேண்டியதை செய்யறதுக்காகத்தான் அது போராடுது. தேனி போய் எடுக்கும்போது தேனி நம்ம கொட்ட வர்றது காரணம் என்ன? அந்த நேரத்துல வந்து அது அது அதனுடைய இதை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்குது, அதனால தான் கொட்டை வருது. அது தன்னை பாதுகாக்க பார்க்குது. தேன் எடுக்கிறது தப்பு இல்லை, ஆனா அதைத்தான் நம்ம கொல்லக்கூடாது, வேண்டுமனே செய்யக்கூடாது, வேண்டுமனே கொல்லக்கூடாது. இது உதாரணம், சரியா? அப்ப ஒவ்வொரு படைப்பும் அல்லது அந்த படைப்பு தான் வாழ்றதுக்கு வசதியா அது போயிட்டு இருக்கும், நாமளா போய் அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. யானை அமைதியாக அது போயிட்டு இருக்கும், போய் அதை டிஸ்டர்ப் பண்ணா அது துரத்திக்கிட்டு வரும். நாய் அந்த பக்கம் அமைதியாக இருந்துச்சுன்னா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நான் பாட்டு அமைதியாக போனால் அது அமைதியாக இருக்கும். சில நேரத்தில் அது வெறி நாயாக இருந்தாலும் துரத்த ஆரம்பிச்சிடும் ஏற்கனவே, அல்லது வேற காரணங்கள் இருக்கலாம். ஆனால் நாம் எந்த உயிரினத்தையும் தேவையில்லாமல் தொல்லைப்படுத்தக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் தஆலா அது அதுக்கு படைப்பை ஏற்படுத்தி அதில் அதுக்கான வழிகாட்டலை கொடுத்துருக்காங்க. அதுதான் அதோடைய வேலையை பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அது இது பண்ணிக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கும். ம் விலங்குகளுக்கு கூட இந்த நிலையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அவையும் தங்களுக்கு பலன் அளிப்பதை செய்து தங்களுக்கு தாங்களே உதவி கொள்கின்றன. ஒரு விலங்கு இன்னொரு விலங்கு, ஒரு பூனை ஒரு இன்னொரு பூனைக்கு, ஒரு மாடு இன்னொரு மாடுக்கு, ஒரு தாய் மாடு பசு தன்னுடைய கன்றுக்கு என்னென்ன விதத்துல உதவிக்குது. தீங்கிலிருந்து தங்களை காத்துக் கொள்கின்றன, தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டிய முறையை அறிந்து கொள்கின்றன.
அல்லாஹ் தான் கைட் பண்ணியிருக்கிறான். அல்லதி அஹ்ஸன குல்ல ஷைஇன் ஹலகஹு. அல்லாஹ் குர்ஆன்ல முப்பத்தி ரெண்டாவது சூரா ஹாமீம் சஜிதால அல்லாஹ் தஆலா சொல்றான், ஹாமீம்ல ஏழாவது ஆயா, அவனே ஒவ்வொரு பொருளையும் அவற்றின் அமைப்பையும் மிக அழகாக ஆக்கியிருக்கின்றான். படைத்தவன் தான், அதை அழகாக ஆக்கியிருக்கின்றவன் தான். ஆக எவன் எல்லா படைப்புகளையும் படைத்து அறிவால் அதைவிட சிறப்பாக கற்பனை செய்ய முடியாத அறி அழகிய வடிவங்களையும் கொடுத்து அவை அடைய வேண்டிய பலனின் பலன் பக்கம் வழிகாட்டுகிறான், அவன்தான் உண்மையான இரட்சகன், உண்மையான ரப். அவனை நிராகரிப்பது இருக்கின்ற ஒன்றை நிராகரிப்பதில் மிகப்பெரிய விஷயம். அவனை நிராகரிக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னு கேட்டா இருக்கு உண்மையான ஒருவனை நிராகரிக்கிறது, இருக்கிறவன் அவனை அவனை நிராகரிக்கிறது, அதுதான் ஆணவம். இவ்வளவு தெரிஞ்ச பிறகு ஒருத்தன் படைப்பாளன் இல்லை அப்படி கடவுள் இல்லைன்னு பேசுறான்னா அது ஆணவ தவிர ஒரு ஒன்று. மிக வெளிப்படையான அசத்தியம் இது. இது ஒரு பொய்யிலே ஒரு பெரிய பாத்தில், வெளிப்படையான பாத்தில். உலகில் படைப்புகளுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் அல்லாஹ் கொடுக்கிறான். பிறகு அவற்றிலிருந்து எப்படி பலன் பெறுவது என்பதற்கும் அவனே வழிகாட்டுகிறான், அறிவை கொடுக்கிறான். அந்த அறிவு நமக்கு இல்லாமல் இருந்திருந்தா நம்ம இந்த உலகத்தில் இவ்வளவு வளர்ச்சிகளை பார்த்திருக்க முடியுமா? மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா தேவையானதை கொடுத்திருக்கிறான். அது அதை அறிவதற்கும் அடைவதற்கும் வழியையும் காட்டியிருக்கிறான். அதனாலதான் மனிதன் ஆய்வு செய்கிறான், ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறான். அப்ப அல்லாஹ் கொடுக்காம இதெல்லாம் கிடைக்காதே, அவனே வழிகாட்டுகிறான், சந்தேகமே இல்லை. அவன் ஒவ்வொரு பொருளுக்கும் எந்த வடிவம் பொருத்து பொருந்துமோ அதனை கொடுத்து ஒழுங்குபடுத்தி இருக்கிறான். மனுஷனுக்கு ஒரு வடிவம், மாட்டிற்கு ஒரு வடிவம், பாம்புக்கு ஒரு வடிவம், முயலுக்கு ஒரு வடிவம், மயிலுக்கு ஒரு வடிவம், பறவைக்கு ஒரு வடிவம், பட்டாம்பூச்சிக்கு ஒரு வடிவம், மீனுக்கு ஒரு வடிவம், திமிங்கலத்துக்கு ஒரு வடிவம், ஆக்டோபஸ்க்கு ஒரு வடிவம், வானத்திற்கு ஒரு வடிவம், அதிலே நட்சத்திரங்களுக்கு ஒரு வடிவம், மேகங்களுக்கு ஒரு வடிவம். அல்லாஹ் தஆலா எல்லாத்திலையும் ஒரு ஒழுங்கை ஏற்படுத்தி இருக்கிறான். ஆண் பெண் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் இனத்திற்கு பொருத்தமான தோற்றத்தை கொடுத்து அதை திருமணத்திற்கும் பாசத்துடன் பழகுவதற்கும் கூட்டாக திரள்வதற்கும் வசதியானதாக ஆக்கியிருக்கிறான். ஆணை பெண்ணை படைச்சிருக்கான், கல்யாணம் பண்ணிக்க வச்சிருக்கான், அதன் மூலமா அவங்க பெருக வச்சிருக்கிறான், கூட்டாக்கி இருக்கிறான், சமூகமாக்கி இருக்கிறான். இது எல்லாமே அல்லாஹ்வுடைய மேரி நிஅமத். உடலின் ஒவ்வொரு உறுப்புக்கும் அதிலிருந்து பலனடைவதற்கு ஏதுவான வடிவத்தை கொடுத்திருக்கான். ஒவ்வொரு உறுப்பு, கண்ணுக்கு ஒரு வடிவம், காதுக்கு ஒரு வடிவம். காது மாதிரி கண்ணு இருந்தா எப்படி இருக்கும்? கண்ணு மாதிரி காது இருந்தா எப்படி இருக்கும்? தலை மாதிரி வந்து நம்முடைய கை இருந்தா எப்படி இருக்கும்? கை மாதிரி தலை இருந்தா எப்படி இருக்கும்? கை மாதிரி தலை இருந்தா எப்படி இருக்கும்? தலை ரெண்டும், தலை ஒண்ணு வந்து ரெண்டு கை மாதிரி தொங்கிட்டு இருந்துச்சுன்னா என்ன இருக்கும்? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர். நினைச்சு பாருங்க, அல்லாஹ் தஆலா எவ்வளவு நிஅமத், அது ஒவ்வொன்றுத்துக்கும் பொருத்தத்தை கொடுத்துருக்காங்கிறதா இங்க விஷயம். ஒவ்வொன்றுத்துக்கும் அது என்ன செய்யணும்? சும்மா ஹதா, அவன் வழிகாட்டுறான் அப்படிங்கிறது கைக்கும் வழிகாட்டியிருக்கு. அந்த கை எப்படி இருந்தா அது வேலை செய்யும். தலை மாதிரி இருந்தா கை வேலை செய்யுமா? அல்ல கை மாதிரி தலை இருந்தா என்ன ஆகும்? அது எவ்வளவு கஷ்டம் தலைய.
தலையை கை மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தா கைக்கு பதிலா தலை தான் இங்க ரெண்டு இருக்குது அப்படின்னா, தலை தான் ரெண்டு கையா இருக்குதுன்னா என்ன ஆகும்? எவ்வளவு பெரிய குழப்பம். சுப்ஹானல்லாஹ். ஒவ்வொரு உறுப்புக்கும் அந்த வடிவத்தை கொடுத்துருக்காங்க. இந்த அனைத்து ஆதாரங்களிலிருந்து கிடைக்கிற முடிவு என்னவென்றால், உயர்ந்தவனும் வல்லமை மிக்கவனுமாகிய அல்லாஹ் அனைத்திற்கும் ரட்சகன். இதெல்லாம் எதை உணர்த்துனா அல்லாஹ் தான் ரப்புங்கிறது உணர்த்துது. எந்த இணையும் இல்லாத அவன் ஒருவன் மட்டும் வணங்கப்பட தகுதியானவன். ஆகவே யாரை வணங்கணும்? அவனை மட்டும்தான் வணங்கணும், வேறு எதையும் வணங்கக்கூடாது. ஒரு கவிஞர் சொல்லுகிறார், வஃபி குல்லி ஷைஇன் லஹு ஆயா ததுல்லு அலா அன்னஹுல் வாஹித். ஒவ்வொரு பொருளும் அவனுக்கு அத்தாட்சி, அவன் ஒருவன் தான் என்பதற்கு சாட்சி. அதாவது கடவுளை பார்க்கல நான் இல்லை அப்படின்னு சொல்றேன் ஒருத்தன் அப்படிங்கிறானா, அவன் எவ்வளவு பெரிய முட்டாள் அப்படின்னா, டே ஒவ்வொரு பொருளும் அவன் இருக்கிறாங்க இருக்கு, அவன் தான் படைச்சிருக்காங்க அத்தாட்சி. அப்ப எதை யாரை வணங்கணும்? அவனை தான் வணங்கணும். அதுக்கு சாட்சி என்ன? இதோ இந்த ஒவ்வொரு பொருளுமே அல்லாஹ் படைச்சிருக்க வானம் பூமியில் இருக்கிற எல்லாமே ஒரு அத்தாட்சி, ஆதாரம், சாட்சிங்கிறாங்க. அந்த கவிஞருடைய இந்த வார்த்தையை ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் இங்கே மேற்கொள்கிறார். ஆகவே சந்தேகமில்லை, தன் படைப்புகளை ஆதிக்கம் செய்வது அவன் ஒருவன் தான். இது அவனுடைய சர்வ ருபூபியத்தை ஈமான் கொள்வதுடைய அம்சம். இதை உறுதியாக நம்பிவிட்டாலே அவனுக்கு யாரையும் இணையாக்காமல் வணங்குவது கட்டாயம் என்பதற்கு ஆதாரமாகிவிடும். தௌஹீதுல் உலூஹியா என்பது இதுதான். தௌஹீது ருபூபியாங்கிறது அல்லாஹ் ஒருவன் தான் ரபு ரூபிய ரப்புங்கிற நம்புறது. அவன் தான் படைத்தவன், வழிகாட்டக்கூடிய அனைத்தையும் நிர்வகிப்பவன், ஆட்சி செய்பவன். ஆனா இப்படிப்பட்ட ஒருத்தனைத்தான் வணங்கணும்னு சொல்றதுதான் தௌஹீதுல் உலூஹியா. வேற யாரையும் வணங்கக்கூடாதுன்னு சொல்றதுதான் தௌஹீதுல் உலூஹியா. ஒருவர் தௌஹீது ருபூபியாவை ஏற்றுக்கொள்கிறார், ஆனால் தௌஹீதுல் உலூஹியாவை மறுக்கவோ சரியான முறையில் அதை நிலைநாட்டவோ இல்லை என்றால் அவர் முஸ்லீமாக இருக்கவே முடியாது. அல்லாஹ் தான் இறைவன், அவன் தான் உண்மையில படைச்சவன், அவன் தான் வழிகாட்டக்கூடியவன், எல்லாத்தையும் ஒருத்தர் ஏத்துக்கிறாரு. ஆனா அல்லாஹ்வைத்தான் வணங்கணுங்கிறது அதில் சரியில்லை, அதில் நிலைநாட்ட அவர் மனம் இல்லை அப்படின்னா அவர் முஸ்லீமே இல்லை, அவர் ஷிர்க் பண்ணுவார். ம் அவர் முவஹீதும் இல்லை, tawheed உள்ளவரும் இல்லை, தௌஹீத்வாதியும் இல்லை. அதாவது தௌஹீதை அதன் முழு வடிவத்துடன் உறுதி கொண்டவர் இல்லை. உண்மையில் அவர் முரண்டு பிடிக்கும் இறை நிராகரிப்பாளர், காஃபிர் ஆவார். அல்லாஹ் நாடினால் இதை பற்றி தான் இனி ஒரு பகுதியில் நாம் விரிவாக பார்ப்போம். அப்ப இனிமேல் அடுத்து வரக்கூடிய பகுதியில் நம்ம தௌஹீது ருபூபியா உலூஹியாவுடைய விஷயத்தை இன்னும் தெளிவாக பார்ப்போம் அப்படிங்கிறாங்க ஷேக் ஃபௌசான்.